கவியரசு கண்ணதாசன் எத்தனையோ பாடல்களை எழுதியிருக்கிறார். ரொம்ப நவீனமான சில முயற்சிகளையெல்லாம் செய்து பார்த்திருக்கிறார். ஒரே சொல்லை திரும்ப திரும்ப பயன்படுத்தி சில பாடல்களை அவர் செய்திருக்கின்றார். கேள்வி பதில் போல சில பாடல்களை செய்திருக்கின்றார். தான் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி அத்தான் அவர் என்னைத்தான் அப்படின்னுட்டு ஒரு அருமையான பாடல். எல்லாமே ரொம்ப வெற்றிகரமான பாடல்கள். வெறும் காயை வைத்து அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே அப்படின்னுட்டு வெறும் காய்களை வைத்தே ஒரு லிஸ்ட்டு போட்டு ஒரு அருமையான பாட்டு. எல்லாமே வெற்றிகரமான பாடல்கள். அதே மாதிரி ஒரு பாடலிலே 36 முறை பூ என்கிற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். அதில் 6 வகையான பூக்கள், 10 வகையான பூ என்கிற வார்த்தையோடு முடிகின்ற குணங்கள், அப்புறம் சாப்பிடுகின்ற பொருள்கள், இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஒரு பெரிய அருமையான ஒரு தத்துவத்தையும் அந்த பாட்டில் கொடுத்துட்றார். அந்த பாட்டு என்ன பாட்டு தெரியுமா? 1968 மலையாளத்தில் வெளிவந்த அத்தியாபிகா என்ற மலையாள படத்தினை பார்த்து கவரப்பட்ட KS Gopalakrishnan director, அவரே ஒரு பாடலாசிரியர் தான். அதை தமிழில் 1969 குலவிளக்கு அப்படிங்கிற பெயரில் எடுத்து தமிழ் மக்களை வந்து ரொம்ப பிழிய பிழிய அழ வைத்தார். அந்த படம் அப்படிப்பட்ட படம். அது ஒன்றும் பெரிய புதுமையான கதை இல்லை. ஆனால் அந்த காலத்தில் இது வெற்றிகரமாக ஓடிய கதை, புரட்சிகரமான கதை கூட கிடையாது. வழக்கம் போல் அப்போதைய கதாநாயகி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய வாழ்வை தியாகம் செய்கின்ற கதை இது நிறைய வந்திருக்கு. இதில் ஜெமினி சரோஜா தேவி நடித்த படம் இது. இந்த படம் கரெக்டாக ஓடிச்சா அப்படிங்கிறத பற்றி நமக்கு தகவல் தெரியல. ஆனால் அதில் நடித்த சரோஜா தேவிக்கு நல்ல பெயர் கிடைத்தது. பூ பூவா பூத்திருக்கு பூமியிலே ஆயிரம் பூ அப்படிங்கிற பாடல் இந்த பாட்டில், இந்த படத்தில் ரொம்ப பிரபலமான பாட்டு. ரொம்ப பேர், அதிகம் பேர் அறியாத, சிலர் மட்டுமே கேட்டிருக்கக்கூடிய, அந்த காலத்தில் சிலோன் ரேடியோவில் இதை அடிக்கடி வைப்பான். பி சுசீலாவினுடைய அத்தனை இனிமையான குரல், அந்த குரலிலே இந்த பாடலை வந்து அந்த காலத்தில் விரும்பி கேட்டவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த பாட்டு. KV மகாதேவனுடைய இசை இது. இதுலேயே பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் மக்களையே 3 வகை மரங்களாக கற்பனை செய்து எழுதியிருக்கும் பாடல் ஒன்று உண்டு. ஆனால் இந்த பாடல் வந்து ரொம்ப அருமையான பாடல் இது. அதில் ஆரம்பிக்கும் போதே இப்படி ஆரம்பிக்கிறார். பூ பூவா பூத்திருக்கு பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ. அந்த குழந்தைகளை வச்சுக்கிட்டு பாடுற மாதிரி ஒரு ஒரு குழந்தையா கேட்கும் பொழுது, பூ பூவா பூத்திருக்கு, நிறைய பூக்கள் பூத்திருக்கு, பூமியிலே ஆயிரம் பூ இருக்குது, பூவிலே சிறந்த பூ என்ன பூ? ஒரு பொண்ணு சொல்லுது ரோஜா பூ எங்குது, ஒரு பொண்ணு சொல்லுது தாமரை பூ எங்குது. உடனே இல்லைம்மா, பூவிலே சிறந்த பூ அன்பு, அது பூங்கிற வார்த்தை முடியல. ஆனால் வேற எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக பூ பூன்னு, பூ பூவா பூத்திருக்கு பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ, இதிலேயே ஒரு 6 பூ வந்துடுது இல்லையா? அந்த வார்த்தைகளை அந்த பாடல் முழுக்க அவர் ஒரே வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். அதுதான் அழகு. அன்பு என்கிறது ஒரு சிறந்த விஷயம் இல்லையா? அந்த பூ இருந்துட்டா பாக்கி எந்த பூவுமே வேண்டியது இல்லையே. அதுக்கப்புறம் 3 சரணங்களை எழுதுறார். ஒரு சரணத்தில் பார்த்தீங்கன்னா பூவை பற்றி சொல்கிறார், இன்னொரு சரணத்தில் அதையே வேற மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டில் எழுதுறார், மூணாவது சரணத்தில் ஒரு பெரிய தத்துவமே சொல்கிறார். மாலையிலே மலரும் பூ என்ன பூ? அந்த குழந்தை சொல்லுது மல்லிகைப்பூ. மஞ்சள் நிறமான பூ என்ன பூ? செவ்வந்தி பூ. சமையலுக்கு உதவும் பூ என்ன பூ? வாழைப்பூ. தலையில் வைத்து பின்னும் பூ என்ன பூ? திருகுப்பூ. இதெல்லாம் பூ இல்லையா? அது சொன்ன பிறகு இந்த குழந்தைகளையே சீன்ற மாதிரி, அதுதான் கண்ணதாசன் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாசிக்கலாக பண்ணியிருப்பார், ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். சிட்டி பாபு செய்யும் பூ என்ன பூ? அதுக்கு ஒரு குழந்தை சொல்லுது அவன் தப்பு தப்பு தப்பா எல்லாம் பண்ணுவான்னுட்டு. எத்தனை ரசனை பாருங்க, அந்த குழந்தையினுடைய ரசனை பாருங்க. சிட்டி பாபு செய்யும் பூ என்ன பூ? தப்பு. உடனே அந்த டீச்சர் சொல்லுவாங்க, நீ சொல்றதாம்மா தப்பு, சிட்டி பாபு செய்யும் பூ குறும்பு. தப்பு இல்லை, குறும்பு. குறும்பு வேற தப்பு வேற இல்லையா? சின்ன குழந்தைகளுக்கே உரியது தானே குறும்பு, அதை போய் தப்புன்னு சொல்லலாமா? ஒரு அழகான ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றார். அவன் வெட்டி தின்னு துப்புறது என்ன பூ? கரும்பு. கரும்பு தானே வெட்டுவாங்க, அதை எடுத்து சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு அந்த சக்கையை எடுத்து துப்புவாங்க. அவன் வெட்டி தின்னு துப்புறது என்ன பூ? கரும்பு. அடுத்த விஷயந்தான், அதுதாங்க கவிஞருங்கிறது. வாணியிடம் இல்லாத பூ என்ன பூ? படிப்பு. நீங்கள் பாருங்க, இந்த குழந்தைக்கு வேற பேர் கூட வச்சு அந்த பாட்டில் அவர் எழுதியிருக்கிறான் இல்லையா? வேற பேர், கல்யாணியிடம் இல்லாத பூ என்ன பூன்னு சொல்லலாம், கோமதி இடம் இல்லாத பூ அப்படின்னுட்டு ஏதாவது ஒன்று வச்சிருக்கலாம். ஆனால் வாணி என்ன படிப்புக்குரிய கடவுள். இந்த இடத்துல அந்த பெயர் வந்து அந்த கேரக்டருக்கு வச்சிருக்க மாட்டாங்க. இவர் பாட்டு எழுதும் போதே எப்படி சொல்றாரு பாருங்க, அது ஒரு முரண் அப்படின்னு சொல்றது. வாணியிடம் இல்லாத பூ என்ன பூ? படிப்பு. ஆனால் அதே நேரத்தில் சின்ன குழந்தைகிட்ட படிப்பு இருக்கும். படிப்புங்கிறது ஏன்னா புக் நாலேஜ் தானே, மெட்டீரியல் நாலேஜ் தானே, அது ஒரு பெரிய படிப்பு. ஆனால் அந்த குழந்தை சிரிக்குது பாருங்க, சிரிக்கிறது பூ வந்து பூத்திருக்கு, குழந்தையினுடைய முகத்தில் புன்னகையும் பூத்திருக்கு. புன்னகை என்ன சொல்லுவாங்க? புன்னகை மலர்ந்திருக்கு, புன்னகை பூத்திருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல அந்த சரணத்தில் எப்படி வார்த்தையை அமைக்கிறார் பாருங்க. வாணியிடம் இல்லாத பூ என்ன பூ? படிப்பு. அவள் வாய் திறந்தால், அவள் வாய் திறந்தால் உதிரும் பூ என்ன பூ? சிரிப்பு. இந்த சிரிப்புக்கு நிகராக ஒரு பூ உலகத்திலே இருக்குமா?
அடுத்த மூன்றாவது சரணத்துல தான் ஒரு அருமையான விஷயத்தை எழுதுறாரு. வேலை செய்ய சோம்பல் தரும், வீட்டில் கூட வெறுப்பு வரும். அதிலே ஒரு பூ வருது பாருங்க, வெறுப்புங்கிறது. நிறைய பூக்கள் இருக்கு. வேலை செய்ய சோம்பல் தரும், வீட்டில் கூட வெறுப்பு வரும், வேதனையில் மலரும் பூ என்ன பூ. இப்போ அந்த குழந்தைங்க சொல்லலை, திருப்பி திருப்பி என்ன பூன்னு கேட்கும்போது சொல்லலை. ஆனால் அங்கே இந்த குழந்தைகிட்ட இருக்கும்போது திடீர்னு இந்த பெரியவங்க வந்து குறுக்கைய சால் ஓட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோட்டு சூட்டும் போட்டுக்கிட்டு ஜெமினி கணேசன் மேலே இருந்து மாடிப்படியிலேருந்து அவர் சொல்கிறார். இதுக்கு பதில் தேவையில்லாமல் அவர் என்ன சொல்கிறாரு, சலிப்பு அப்படிங்கிறார். உடனே ரொம்ப நாசுக்கா வரி எழுதுறாருங்க. மலர்களிடம் கேட்டதற்கு மரங்கள் வந்து பதிலே சொன்னார். இந்த குழந்தைங்கெல்லாம் மலர்கள், ஆனால் மரம்ங்கிறது ஜெமினி கணேசன். மலர்களிடம் கேட்டதற்கு இருக்கும்போது குறுக்க பூந்தவனா, மலர்களிடம் கேட்டதற்கு மரங்கள் வந்து பதிலை சொன்னால் மனசுக்குள்ளே தோன்றும் பூ என்ன பூ. அவர் தெரியாமலே ரொம்ப மதிப்பு அப்படின்னு சொல்றார். அவங்க வந்து குறுக்க சொல்லிட்டாங்கன்னா மதிப்பு ஏறிடும்னுட்டு. ஆனால் அந்த எக்ஸ்பிரஷனோட சரோஜா தேவி அந்த பாட்டை உள்வாங்கி பாடுகின்ற பொழுது மனசுக்குள்ளே தோன்றும் பூ வெறுப்பு. தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை தலையிட்டோம்னா வரக்கூடியது என்ன? வெறுப்பு. என்ன ஒரு அழகான நயம் பாருங்க. ஒரு பூக்களை 36 வகையான பூ வார்த்தை இதில் பயன்படுத்தியிருக்கிறார். ஒரு 10 வகையான பூ, பூவில் நிறைய பூ இருக்கு. ஒரு தரம் சொன்னாராம் வந்து எம்.எஸ். விஸ்வநாதன், இவ்வளோதானா அந்த பூவெல்லாம் அப்படின்னுட்டு சொன்னாராம். அந்த மாதிரி அன்பு, தப்பு, குறும்பு, கரும்பு, படிப்பு, சிரிப்பு, சலிப்பு, வெறுப்பு, மதிப்பு, கசப்பு, மனசுக்குள்ளே தோன்றும் பூ கசப்பு. கடைசியா ஒரு வார்த்தையை சொல்றாங்க பாருங்க, கசப்பு. ஏன்னா சில பூக்கள் கசக்கத்தானே செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் வந்து இந்த கண்ணதாசன் இந்த பாட்டில் எழுதியிருக்கிறார். ரொம்ப பேர் கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் பி சுசீலாவினுடைய இந்த இனிமையான குரல், அந்த வார்த்தை ஜாலம், அந்த நடிப்பு, திரும்பவும் சொல்கிறேன், அந்த படம் எந்த அளவுக்கு ஓடிச்சுன்னு தெரியல. ஆனால் இந்த பாட்டு இப்போ அந்த பாட்டு நம்ம மெனக்கிட்டு போய் கேட்டால் தான் உண்டு. அந்த மாதிரி மெனக்கிட்டு போய் கேட்டு இதை ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. கண்ணதாசனுடைய ஆளுமையை நினைவூட்டுகின்ற பாட்டுகளிலே ஒரு பாட்டு இந்த பாட்டு.